குட்டி குட்டி தொட்டிலையும் நிறைய ரோஜா பூ பூக்கணுமா, நிறைய பூக்கள் பூக்கணுமா, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே வந்து கட்டிங்ஸ் போட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனேவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நல்லா வந்து அந்த பூக்களுடைய முனையிலேயே வந்து கட் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னடா யூடியூப்ல கட்டிங் போட்டால் வந்துரும்னு சொல்றாங்க, அப்புறம் நம்மளுக்கு மட்டும் வரவே இல்லையே அப்படின்னு நினைப்போம். இந்த கட்டிங்ஸ் பாருங்க, நம்ம அந்த முனையில கட் பண்ணக்கூடாது. அந்த பூவை நல்லா அந்த காம்புக்கு இரண்டு இலை விட்டுட்டு தடியான அந்த ஸ்டெம்ப்ல வந்து நீங்க கட் பண்ணி விடணும். விடும்பொழுதுதான் அங்கிருந்து புது புது கிளைகள் வந்து உருவாகி அந்த ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு பூ இருக்கும். இந்த பூவை வந்து நம்ம வந்து உருளி டெக்கரேஷனுக்கு நான் வந்து அப்படியே காம்போடு வச்சிடுவேன். ஒன் வீக் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அதுல குட்டி குட்டி வேர்கள் வந்து உருவாயிருக்கும். அதாவது புது செடி கிளம்பி இருக்கும். ஆல்ரெடி அங்கேயும் நம்ம கட் பண்ணி விட்டதுல கொத்து கொத்தா பூ பூக்கும். நம்ம இந்த கட் பண்ணி எடுத்ததுலயும் நம்மளால வந்து உருளி டெக்கரேஷனுக்கு தண்ணியில போட்டு வச்சோம் அப்படின்னா அதுல இருந்து சின்ன சின்ன வேர்கள் வந்து உருவாகும். இது பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஆயில் ப்ரிப்ரேஷனுக்காக பொடுதலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அப்புறம் கேசவதி எல்லாமே ரெடியா இருக்கு. ஸோ இப்போ ஆயில் வாங்குறவங்க எல்லாருக்குமே விதைத்த விதைகள் போக மீதி இருக்க விதைகள் எல்லாமே காம்ப்ளிமெண்டா கொரியர்ல சங்குப்பூ விதைகள், வாடாமல்லி விதைகள், அந்த மாதிரி கட்டிங்ஸ், இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இது எல்லாமே வந்து காம்ப்ளிமெண்டா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா கொரியர் ரிசீவ் பண்ணும்போது அதையும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன ஒரு பசுமையா உருவாக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த ரோஸை வந்து நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா. அதுக்கு வந்து மண் கலவையை நாங்க எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம தினந்தோறும் ஏற் வரக்கூடிய காய்கறி கழிவுகள், இப்போ வேஸ்ட் வேஸ்ட் தூக்கி போடுறோம்ல, அதெல்லாம் தூக்கி போடாம ஒரு பக்கெட்ல வெங்காயத்தோல், கத்திரிக்காய் தோல், அந்த மாதிரி தோல்கள் இதெல்லாமே எடுத்து வச்சு அதுல கொஞ்சம் தேங்காய் உடைப்போம் இல்லையா, அந்த நார்களை பிச்சு போடுவோம் இல்லையா, அந்த நார்களையும் சேர்த்து மொட்டை மாடியிலேயே ஒரு ஓரமா வந்து சேமிச்சு வச்சிருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா கம்போஸ்ட் உரமா, மண்புழு உரமா வந்து இயற்கையா ஆர்கானிக்கா மாறிடும். அதுல மண் கலவையை நம்ம ஆட் பண்ணி நல்லா அந்த கலவையை ரெடி பண்ணி வச்சிருவோம். வச்சுட்டு தேவையான அளவு தொட்டியில வந்து நிரப்பி இருப்போம். எப்பெல்லாம் விதை கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து இந்த தொட்டிகளை வந்து நம்ம வந்து விதைகளை வச்சு நல்லா முளைத்திறன் வந்து வந்துடும். இப்போ வந்து ரோஸ் வந்து உருளியில வச்சு ரோஸ் நல்லா வாடிருச்சு. ஆனா அந்த ஸ்டெம்ப்ல வந்து நல்ல ஒரு வேர் துளிகள் வந்துருச்சு. அதை வந்து நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மண் கலவையை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த கலவையில அந்த ரோஸ் வேர் வந்திருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே சொருகாம நம்ம கத்தாழை, அதுதான் வந்து ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கத்தாழை பாத்தீங்க அப்படின்னா நல்லா வேர் ஊன்றதுக்கு அதுக்கான ஸ்ட்ரென்த்து, அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாமே செடிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதான் வேர் வந்துருச்சு அப்படின்னு நட்டுலாம் அப்படின்னு யோசிக்காம, ஏன்னா சம்டைம்ஸ் செடிகள் வந்து நமக்கே டஃப் கொடுத்துருவாங்க. ஈஸி அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா எதுக்கோ ஒரு சேஃப் அண்ட் சைடு இந்த கற்றாழை உள்ள நுழைச்சு அதுக்கப்புறம் அந்த ரோஸை வந்து நம்ம நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து இன்னும் புது ரோஸ் செடி வந்து உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் ஒரே ரோஸ் செடி தான் வாங்கினேன். இப்போ நிறைய கட்டிங்ஸ் போட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது போதும் போதும் சொல்கிற அளவுக்கு பன்னீர் ரோஸ்லாம் வந்து நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வேஸ்ட் பண்ணாமல் குல்கந்து, அதுக்கப்புறம் ஃபேஸ் பவுடர், இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்போம். நீங்களும் இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய கார்டனையும் மொட்டை மாடி தோட்டத்தையும் பசுமையாக்கிடுங்க. நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணுங்க, நிறைய ஜாலியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளமுடன். Thank you.